நம்ம தாட்ஸ் எல்லாம் ஏற்கனவே ஷேர் பண்ண ஒரு ஃப்ரெண்ட் இருப்பாங்கள்ல, அவங்க கூட பேசுகிற அளவுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு கான்வர்சேஷனாக இருந்தது. அதுக்கப்புறம் ஸ்கிரிப்ட்டு கொடுத்துருந்தேன். எனக்கு ஏன்னா நரேட் பண்ண வராது, நான் ரொம்ப பேடாக நரேட் பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஸ்கிரிப்ட் கொடுத்துட்டேன். ஸ்கிரிப்ட்டு அன்னைக்கு நைட்டு படிச்சுட்டு அடுத்த நாள் எனக்கு கால் பண்ணி பயங்கர எக்ஸைட்டடாக பேசி ஸ்கிரிப்டில் இருக்கிற ஒரு எப்படி சொல்கிறது, சின்ன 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 விஷயங்களை வந்து பயங்கர அழகாக புரிஞ்சுக்கிட்டு அதை பற்றி பேசி அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு கான்வர்சேஷன் இருந்துச்சு. அண்டு எனக்குமே ஸ்கிரிப்ட் எழுதி முடிச்சதுக்கப்புறம் வந்த முதல் முகம் அவரோட தான். அவரை தான் நான் அப்ரோச் பண்ணேன். அவரை வச்சு இன்றைக்கி இந்த படமும் நடந்து பிக் ஸ்க்ரீனுக்கு வரப்போகுது அப்படிங்கிறது வந்து எனக்கு பயங்கர சந்தோஷமாக இருக்குது. என்னோட அது ரொம்ப லக்கியாகவும் ஃபீல் பண்ணுறேன். அண்ட் இன்னொரு பெரிய பில்லர் இந்த படம் நடக்கிறதுக்கு வந்து யுவராஜ்னு சொல்லுவேன். ஏன்னா and like of course Mahesh bro, million dollar and M R M R P entertainments ரெண்டு பேருமே ஃபஸ்ட்டு வந்துட்டு நிறைய ப்ரொடக்ஷன் அப்ரோச் பண்ணியிருக்கோம், எல்லாமே பேசிகிட்டு இருக்கோம், நிறைய இடத்துல டாக்ஸாக இந்த கதை போயிட்டு இருந்திருக்கு. அந்த சமயத்தில் வந்து ஒரு நாள் எனக்கு மணியை ஃபோன் பண்ணி சொல்லும்போது இந்த மாதிரி குட் நைட் பண்ணிகிட்ருக்கோம், அந்த ப்ரொடியூசர்கிட்ட சொன்னேன், அவர் பயங்கரமாக மூவ் ஆகிட்டாரு, லைக் பயங்கரமாக எமோஷ்னல் ஆகிட்டார் கதை கேட்டு அப்படின்னு சொல்லும்போது சும்மா நீங்கள் மீட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். எனக்கு என்னென்னா ஃபஸ்ட்டு எனக்கு பயங்கர ரெஸ்பெக்ட் வந்துருச்சு. எனக்கு இது ப படம் நடக்குதோ இல்லையோ, இந்த கதையை ஃபஸ்ட்டு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு எமோஷ்னலாக ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கும் போதே எனக்கு ஒரு பயங்கர சந்தோஷமாக இருந்தது. சரி, அவரை ஃபஸ்ட்டு போய் நான் மீட் பண்ணி ஒரு thank you சொல்லிட்டு ஒரு வேலிடேஷனாக இருந்தது. அப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கா, thanks அப்படின்னு சொல்லிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு தான் நினச்சேன். பட் அவர் வந்துட்டு பயங்கரமாக like through out the process ரொம்ப எனக்கு லேர்னிங், பயங்கர லேர்னிங் இருந்தது அவரோட ஒர்க் பண்ணும்போது. ஏன்னா நான் வந்து பெருசாக படம் ஒர்க் பண்ணி யார்கிட்டையும் அசிஸ்டண்ட்டாக இருந்து வரல. நான் இங்கே மெயின் ஸ்ட்ரீமாக ஒரு படம் பண்ண வரும்போதும் அதில் இருக்கிற சிக்கல்கள், அதில் இருக்கிற சேலஞ்சஸ்ஸு, இதெல்லாம் என்ன, இது ரியாலிட்டி என்னவா இருக்குது, இது எல்லாமே புரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு யுவராஜ் கூட ஒர்க் பண்ணது ஒரு பெரிய லேர்னிங்காக இருந்தது. So thank you so much for that. அதுக்கப்புறம் என்னுடைய டீமை பற்றி சொல்லணும் முக்கியமாக. அதான் என் டைரக்ஷன் டீமை பற்றி எல்லாருமே சொல்கிறாங்க. ஸோ பாய்ஸ் வந்து மதன், கார்த்தி, சுகன், பிரமோத், விஷால். ஸ்டேஜில் மட்டும் ஒரே ஒரு செகண்ட் கூப்பிட்டுருவாங்க.